Hello Madurai மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். Welcome to Hari Om channel. இன்றைக்கி நம்மளோட ஹரிஓம் சேனலில் இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை Sikkandar Savadi nearby Location பொதும்பில் தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீடோட டீட்டெயில்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது தாங்க நம்மளுடைய போர்ட்டிகோ. போர்ட்டிகோலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து நம்மளோட தலைவாசல் கதவு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. மேற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. இந்த வீடு ஓவராலாக ஒரு 2 BHK ஹவுஸுங்க. ஸோ இதோட சென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3.25 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அதாவது 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. ரொம்ப செட்டிலான ஒரு வீடுங்க. ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு வீடு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து டிவி யூனிட், பூஜா யூனிட், அது மட்டும் இல்லாமல் ஃபால் சீலிங் ஒர்க்கு, ஸோ வந்து வென்டிலேஷன் பர்பஸ்க்கு உங்களுக்கு எந்த பக்கம் திரும்பினாலுமே உங்களுக்கு வந்து ஜன்னல் ஃபெசிலிட்டிஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இது தாங்க நம்மளுடைய மாடுலர் டைப் கிச்சன். ஸோ கிச்சன்லேயே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கபோர்ட் யூனிட்லாம் வச்சு தனியாக உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஸ்பேஷியஸாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட இந்த கிச்சன் வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து ஆப்டாக இருக்கும். இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் உங்களுக்கு நல்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு அதிலே வந்து கபோர்ட் யூனிட்லேருந்து உங்களுக்கு மிரர் ஒர்க்லேருந்து அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூமும். செகண்ட் பெட்ரூம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லலாங்க. அண்ட் இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் 59 லட்சம் மட்டும்தாங்க. ஆமாங்க, இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியேட்டபிள். ப்ரைஸ் பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட ஹரிஓம் சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியா நாங்கள் ஆக்டிவாக இருக்கோங்க. அது மட்டும் கிடையாது, www.hariom1979 website பேஜும் மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நாங்கள் இதே மாதிரி நிறைய வீடுகள் பற்றின விஷயங்கள் நிறையா வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அது மட்டும் கிடையாது, இதே மாதிரி நீங்கள் ஸ்டெப்பில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கான டெரஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. ஸோ நம்மளோட லொக்கேஷனான ப்ரைம் லொக்கேஷனில் இந்த ஒரு வீடை வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே உங்களுக்கு Radiance cinema, Saibaba கோவில், சிவன் கோவில், உங்களுக்கு வந்து மகரிஷி ஸ்கூல், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நாங்கள் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.